அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் மேகவெடிப்பு, பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக அதிகரிப்பு, நூற்றி அறுபத்தி ஏழு பேர் மீட்பு. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் மாவட்டத்தில் பயங்கர மேகவெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிஷ்த்வார் மாவட்டத்தின் ஷசோசிட்டி என்னும் மலை கிராமத்தில் நேற்றைய தினம் மதியம் பன்னிரண்டு மணியளவில் மிகப்பெரிய அளவிலான மேகவெடிப்பால் பயங்கர வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் திரண்டிருந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்களில் பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படும் நிலையில் இரண்டு சி எஸ் எஃப் வீரர்கள் உட்பட நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. அத்துடன் நூற்றி அறுபத்தி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதில் நாற்பது பேரது உடல்நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படைகள், செஞ்சிலுவைச் சங்கம் உள்ளிட்ட ஏராளமான மீட்புக் குழுக்கள் தொடர்ந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் அங்கு மேற்கொள்ளப்படும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவதுமாக நிறைவடைய சுமார் குறைந்தது இருபது நாட்களாவது தேவைப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். உலகின் மோசமான குற்றவாளி யார்? அதிர்ச்சியளிக்கும் எக்ஸ் தளத்தின் பதில். அமெரிக்காவில் மிக மோசமான குற்றவாளி குறித்து எக்ஸ் தளத்தில் பதில் சமூக ஊடகங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் டிசி வாஷிங்டனில் எக்ஸ் தளத்தின் பயனர் ஒருவர் எக்ஸ் தளத்தில் செயற்கை நுண்ணறிவு அதாவது சாட் ஜிடிபியிடம் வாஷிங்டனில் உள்ளதில் மிகவும் மோசமான குற்றவாளி யார் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். முப்பது ஆண்டுகால தரவுகளை சரிபார்த்த எக்ஸ் தளம் வாஷிங்டனில் மிகவும் மோசமான குற்றவாளியை தண்டனை மற்றும் மோசமான பெயர்களின் அடிப்படையில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் பெயரை குறிப்பிட்டது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் அவர்தான் நியூயார்க்கில் முப்பத்தி நான்கு குற்றங்களில் குற்றவாளி என உறுதிப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் குற்றச்செயல்கள் அதிகரிப்பதாக ட்ரம்ப் சமீபத்தில் தெரிவித்த சூழ்நிலையில் அவரே மிக மோசமான குற்றவாளி என்று எக்ஸ் தளம் குறிப்பிட்டிருப்பது சர்ச்சையாகியுள்ளது. அது மட்டுமின்றி ட்ரம்புக்கும் எக்ஸ் தளத்தின் உரிமையாளரான எலன் மாஸ்குக்கும் ஜூன் மாதத்தில் மிக பெரும் மோதல் ஏற்பட்டு பிரிந்துள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் மோசமான குற்றவாளியாக ட்ரம்பை சட் ஜிடிபி பெயரிட்டுள்ளமையை பலரும் பல்வேறுபட்ட கோணங்களில் கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் பலர் இது சரியான முறையில் கணிப்பிடப்பட்டு குற்றவாளி என அவர் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் எனவே அமெரிக்க மக்கள் மிகப்பெரிய தவறிழைத்திருப்பதாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை தெரிவித்துள்ளார்கள்.
பாகிஸ்தான் இராணுவத்தில் புதியதாக ராக்கெட் படை உருவாக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாள் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் நான்கு நாட்கள் நடைபெற்ற மோதலை நினைவுகூரும் வகையில் சில முக்கிய அறிவிப்புகளை பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் நேற்றைய தினம் வெளியிட்டார். அப்போது பாகிஸ்தான் இராணுவத்தில் புதியதாக அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஏவுகணை படையொன்று உருவாக்கப்படும் என அறிவித்தார். இருப்பினும் புதிதாக உருவாக்கப்படும் அந்த படையின் விவரங்கள் குறித்து எந்தவொரு செய்தியும் தெரிவிக்கப்படவில்லை. பாகிஸ்தானின் இந்த புதிய படையானது அவர்களது கூட்டாளியான சீனாவிடமிருந்து ஏற்கப்பட்டுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். சீனாவின் ராக்கெட் படையில் நிலம் சார்ந்த பாலிஸ்டிக், கெப்பசோனிக் மற்றும் அணுவாயுத ஏவுகணைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட நிகழ்ச்சியில் பாகிஸ்தான் அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் முப்படைகளின் தளபதிகளும் கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்தியாவுடனான இராணுவ மோதலில் பாகிஸ்தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதாக கூறிய பிரதமர் ஷரீப், இந்தியாவின் அணுசக்திக்கு பதிலளிக்க பாகிஸ்தானின் அணுசக்தி திறன் முக்கிய பங்காற்றும் எனவும் இரு நாடுகளுக்கிடையில் போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு உதவிய அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியவில்லை எனில் இந்தியா மீதான வரி மேலும் அதிகரிக்கும் என்று அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியா மீது இரண்டாம் கட்ட வரி விதிப்பு அதிகரிப்பு மேற்கொள்ளப்படலாம் என்று வெள்ளை மாளிகை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது வரி விதிக்கப்படும் என்று கூறிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியா மீது இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதித்தார். இருப்பினும் தனது நீண்டகால நட்பு நாடான ரஷ்யாவிடம் இந்தியா தொடர்ச்சியாக எண்ணெய் வாங்கும் நடவடிக்கையை நிறுத்தவில்லை. இதனைத் தொடர்ந்து இந்தியா மீது மேலும் இருபத்தி ஐந்து சதவீத மேலதிக விதியை ட்ரம்ப் விதித்தது உலக பொருளாதார நாடுகளிடையே மிக பெரும் பேசுபொருளாக மாறியது. இதனிடையே ரஷ்யா உக்ரைன் இடையான போரை நிறுத்தும் பேச்சுவார்த்தையில் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்கள். இந்த நிலையில் அலாஸ்காவில் நடைபெறும் இன்றைய பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் இந்தியா மீதான வரி மேலும் அதிகரிக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. இதுகுறித்து அமெரிக்க நிதிச் செயலாளர் ஸ்காட் பெசன்ட் கூறுகையில், ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியவில்லை எனில் வரி அதிகரிக்கப்படலாம். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா மீது இரண்டாம் கட்ட வரி அதிகரிப்பு மேற்கொள்ளப்படலாம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் பசிபிக் கடற்கரையில் உள்ள காஸ்கேடியா துணை மண்டலம் என அழைக்கப்படும் பகுதியில் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்குள் மிகப்பெரிய அளவிலான சுனாமி ஏற்படக்கூடும் என வர்ஜீனியா டெக் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் குழு எச்சரித்துள்ளது. வடக்கு கலிபோர்னியாவிலிருந்து வான்கூர் தீவு வரை சுமார் அறுநூறு மைல் நீளமான இந்த பகுதி மிகப்பெரிய பூகம்பங்களின் மண்டலம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
அத்துடன் அப்பகுதியில் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் அல்லது அதற்கு மேற்பட்ட அளவிலான நிலநடுக்கத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற நிகழ்வு திடீரென நடந்தால் காஸ்கேடியா முழுவதும் கடலோர பகுதியில் மூழ்கக்கூடும். அத்துடன் நிலநடுக்கத்தின் எதிர்வினை நூற்றுக்கணக்கான அடி உயர சுனாமி அலையை உருவாக்கும் என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். இதன் விளைவாக அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையில் வசிக்கும் மில்லியன் கணக்கான மக்கள் பேராபத்தை எதிர்கொள்வர். மேலும் இதனால் அப்பகுதியின் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் எனவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அத்துடன் இந்த பாரிய சுனாமியால் முப்பதாயிரம் பேர் இறக்க நேரிடும் என விஞ்ஞானிகள் கணித்துள்ளதுடன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கட்டடங்கள் மற்றும் சொத்துக்கள் சேதமாக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். ரஷ்யாவின் ஆர் தேர்ட்டி செவன் ஏவுகணையை இந்திய விமானப்படையில் சேர்க்க திட்டம். இந்திய விமானப்படை தனது தாக்குதல் திறனை அதிகரிக்க புதிய ஏவுகணைகளை சேர்க்க திட்டமிட்டுள்ளது. அதில் குறிப்பாக ரஷ்யாவின் ஆர் தேர்ட்டி செவன் ஏவுகணையை தனது ஆயுத களஞ்சியத்தில் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. ரஷ்யாவின் ஆர் தேர்ட்டி செவன் விமானத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணையாகும். இந்த ஏவுகணை இருநூறு கிலோமீட்டருக்கும் அதிக தூரத்தில் இருக்கும் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய விமானப்படை பிரம்மோஸ், கிளாப், ராம்பேஜ், கிறிஸ்டில் மாஸ் போன்ற ஏவுகணைகளை பயன்படுத்தியது. இவை அனைத்தும் இருநூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டவை. இந்திய விமானப்படை டிஆர்டிஓ நிறுவனத்திடம் ஆஸ்ட்ரா ஏவுகணையின் லாங் ரேஞ்ச் பதிப்புகளை உருவாக்குமாறு கோரியுள்ளது. அதாவது புதிய பதிப்புகள் இருநூறு கிலோமீட்டருக்கு மேல் தாக்கும் திறன் கொண்டவையாக இருக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை தனது தாக்குதல் திறனை அதிகரிக்கும் நோக்கத்தில் நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணைகளை சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் இது இந்தியாவின் பாதுகாப்பை மேலும் வலுச்சேர்க்கும் என்றும் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் அனைவரும் குவைத்துக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக குவைத் ஊடகங்கள் அறிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை காரணமாக ஆஸ்திரேலிய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் யாரும் குவைத் நாட்டுக்குள் இனி நுழைய முடியாதெனவும் அதற்கு உடன் அமலாகும் வகையில் தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் குவைத் வெளிவிவகார அமைச்சை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் நெகேவ் பாலைவனத்தில் ஏற்பட்ட மிக கடுமையான வெப்பத்தின் மத்தியில் மின்சாரம் தொடர்ச்சியாக தடைப்பட்டதால் தெற்கு நெகேவ் பாலைவனத்தில் உள்ள ஷாரிம் இஸ்ரேலிய முக்கிய தளத்தில் இருந்த இராணுவத்தினர் அவசர அவசரமாக வெளியேறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பயிற்சியாளர்களின் விடுதலையை விரைவுபடுத்தியதாக ஐடிஎஃப் தெரிவித்திருப்பதுடன் மிக கடுமையான வெப்பம் மட்டுமல்ல, அந்த பகுதியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் மின்சாரம் முற்றாக துண்டிக்கப்பட்ட நிலையில் அவசரமாக நெகேவ் பாலைவன முகாமிலிருந்து இராணுவத்தினர் வெளியேற்றப்பட்டு அந்த முகாம் காலி செய்யப்பட்டிருப்பதாக ஐடிஎஃப் தெரிவித்துள்ளது. மின்சாரம் முழுமையாக தடைப்பட்டமை குறித்து மேலதிக விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.